ஸ்டாலின் எங்க போனாரு? உப்பு போட்டு தின்றாரா? இதுதான் இதுதான் மூடு மூடு டாஸ்மாக மூடு என்று கூறினீர்களே ஸ்டாலின் அவர்களே, இன்றைக்கு உங்கள் வாயை மூடிக்கொண்டு அந்த கருணாபுரம் மக்களை கூட பார்க்க செல்ல முடியாமல் பாலிடாயில் குடிக்கின்ற பன்னாடை உதயநிதி போன்ற பன்னாடை அமைச்சர்களை, இன்றைக்கு குடும்ப அமைச்சர்களை, வாரிசு கோட்டாவில் வந்த அமைச்சரை வைத்துக் கொண்டு, அது கள்ளச்சாராயமாக இருந்தாலும் கஞ்சாவாக இருந்தாலும் போதைப் பொருளாக இருந்தாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொன்னார். இப்ப என்ன அந்த இரும்பு கரத்தை எல்லாம் வித்து தின்னுட்டீங்களா? அம்மையார் துர்கா ஸ்டாலினுக்கு ஒரே ஒரு கோரிக்கையை நான் வைக்கிறேன். டெய்லி அவருக்கு நாலு இட்லி காலையில வச்சு அனுப்புறதுக்கு அனுப்பும் போது, சட்டமன்றத்துக்கு அனுப்பும் போது உருப்படியா ஒரு பழமொழியை மனப்பாடம் பண்ணும்படி சொல்லி கொடுத்து அனுப்புங்கம்மா. இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஒரு கள்ளச்சாராய மரணங்கள் கூட எங்கள் ஆட்சியில் கிடையாது. மாசு மாசு என்கிறார்களே, அந்த மக்கு சுப்பிரமணியை உலகத்திலேயே இது மாதிரி ஒரு சுகாதாரத்துறை அமைச்சரை நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது.
Taste Daily. Taste the Daily. பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
நீங்கள் அப்பாவு என்ற ஒரு அடிமையை வைத்துக் கொண்டு சட்டமன்றத்தை அறிவாலயமாக மாற்றி வைத்திருக்கிறீர்கள். ஒரு அமைச்சர் சொல்கிறார், சட்ட அமைச்சர், இங்கிருந்து ஓடி போன ஓடுகாலி அமைச்சர் தான் அவர். கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்த போது நம் அண்ணன் பத்து ரூபாய் பாலாஜி இன்னைக்கு சிறையில் கம்பி எண்ணி கொண்டிருக்கக்கூடிய அஞ்சு கட்சி அமாவாசை இருபத்தி ஆறில் ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் தமிழக அரசியலில் இனிமேல் அண்ணன் எடப்பாடியார் தான் சூப்பர் ஸ்டார். தேர்தலுக்கு முன்பாக ஊரெல்லாம் ஊரெல்லாம் போய் மேடை போட்டு உட்கார்ந்து, பக்கத்துல ஒரு ஆலமரம் மட்டுமில்லை எல்லா இடத்திலும் மேடை போட்டு உட்கார்ந்து கொண்ட ஸ்டாலின் அவர்கள் ஒரு பெட்ஷீட் போட்டு உட்கார்ந்தார். போன இடத்துல எல்லாம் பெட்ஷீட் போட்டு உட்கார்ந்தவர் பக்கத்துல சொம்ப வச்சுக்கல, பஞ்சாயத்து தலைவர் போல உட்கார்ந்தார். சொம்பாக இன்றைக்கு ஜால்ரா அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை அமர வைத்துக் கொண்டு இந்த நாட்டில், இந்த தமிழ்நாட்டில் என்ன அநியாயம் நடந்தாலும் எதை பற்றியும் கேள்வி கேட்காத ஒரு கூட்டணி கட்சியினரை வைத்துக் கொண்டு வெற்றி பெற்று விட்டோம் என்று இருமாப்பில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களே, தேர்தலுக்கு முன்பாக தமிழ்நாடு முழுவதும் சென்று என்ன பேசினார்? ஸ்டாலின் தான் வராரே, விடியல் தர போறாரே, இதுதான் இதுதான் மக்களோட முடிவு பாடினார். ஆனால் இன்றைக்கு மக்கள் எல்லாம் என்ன பாடுகிறார்கள் தெரியுமா? ஸ்டாலின் எங்க போனாரு, உப்பு போட்டு தின்றாரா? இதுதான் இதுதான் மக்களோட கேள்வியாக இருக்கின்றது. நீங்கள் எழுப்புகின்ற அதிர்வேட்டுகளும் கைத்தட்டல்களும் இந்த பொம்மை ஆட்சி, இந்த தத்தி முதலமைச்சரின் காதுகளில் கேட்ட அவராகவே தன்னுடைய பதவியை காலையிலிருந்து சாப்பிடாமல் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் தொண்டை சரிவர வரல, இங்க சத்தம் கோஷங்களை எழுப்பி கொண்டிருந்ததால் மன்னிக்க வேண்டும். இந்த ஆட்சியின் அவலட்சணத்தை, இந்த அதிமுகவின் உண்ணாவிரத போராட்டத்தை, மக்கள் எழுச்சியை, தொண்டர்களின் எழுச்சியை கண்ட ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எப்போதும் சொல்வது போல வெக்கம், மானம், சூடு, சொரணை, தில்லு, திராணி ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு இருந்தால் நீங்களாகவே இந்த ஆட்சியை ராஜினாமா செய்துவிட்டு ஓடிவிட வேண்டும் ஸ்டாலின் அவர்களே. ஊரெல்லாம் போய் சொன்னார், ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு என்று ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு வெட்கம் இல்லாமல் சுற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களே, இன்றைக்கு அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, எழுபதை நெருங்கி கொண்டு உங்கள் கணக்குப்படி எழுபதை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராய மரணங்களும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு உடல் பாதிக்கப்பட்டு கண் பார்வை தெரியாமல் அவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களே. நான் நாற்பதுக்கு நாற்பதும் பெற்றேன், இன்னும் பெறுவேன் என்று வெட்கமில்லாமல் சொல்லக்கூடிய முதலமைச்சர் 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 அவர்களே, நீங்கள் அடிக்கடி சொல்வது போல சீனி சக்கரை ஏட்டுல சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டுல எழுதி நக்கப்பா என்று கூறுவீர்களே, அதை போல நீங்கள் முதல்வர் என்று நீங்கள் மட்டும்தான் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். எதற்கெடுத்தாலும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லுவீர்களே நீங்கள், மக்கள் இன்றைக்கு உங்களை பார்த்து என்ன கேட்கிறார்கள் தெரியுமா? விடிந்தும் விடியாத விக்கு விடியல் ஸ்டாலின் என்று உங்கள் பெயரை வைத்துக் கொள்ளுங்கள் என்று மக்கள் எல்லாம் கூறுகிறார்கள். உங்களுக்கு வெட்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது இருந்தால் இந்த ஆட்சியை கலைத்து விட்டு உங்கள் பதவியை நீங்களே ராஜினாமா செய்துவிட்டு ஓடுங்கள். ஒரு அமைச்சர் சொல்கிறார், சட்ட அமைச்சர், இங்கிருந்து ஓடி போன ஓடுகாலி அமைச்சர் தான் அவர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தனக்கான அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்டு இன்றைக்கு சட்ட அமைச்சராக அவர் இருக்கின்ற அவர் சொல்கிறார், வெளியில் வந்து சட்டமன்றத்திற்கு வெளியே எவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பான சட்டத்துறை அமைச்சராக இருந்து கொண்டு இந்த அளவு சரியாக கலக்கவில்லை, மெத்தனாலை தவறாக கலந்து விட்டார்கள், அதனால் தான் இந்த கள்ளச்சாராய மரணங்கள் என்று கூறுகிறார். இன்னொரு அமைச்சர் ஏவா வேலு கள்ளக்குறிச்சியிலேயே போய் உட்கார்ந்து கொண்டு அவர் பேசுகிறார், காவல்துறையின் நடவடிக்கை சரியில்லை, அதனால் தான் தவறு நிகழ்ந்து விட்டது என்று கூறுகிறார். காவல்துறையை தன்னுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய காவல்துறையை ஏவல் துறையாக இன்றைக்கு ஆக்கி வைத்திருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய விடிந்தும் விடியாத விக்கு விடியல் ஸ்டாலின் அவர்கள் சரியாக இருந்திருந்தால் அவர் கையில் இருக்கக்கூடிய இந்த காவல்துறையை அவர் ஒழுங்காக வழிநடத்தி இருந்தால் இன்றைக்கு காவலர்களை நீங்கள் குற்றம் சொல்ல வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. இவர்கள் கருணாநிதி ஆட்சி காலமாக இருந்தாலும் சரி, ஸ்டாலின் ஆட்சியாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் அதிகாரிகளை பலி கொடுப்பதும் காவல்துறையின் ஈரல் கெட்டுவிட்டது காவல்துறை சரியாக செயல்படவில்லை என்றெல்லாம் பழி போடுவது இவர்களுக்கு வாடிக்கைதான். இங்கே சொன்னார்கள் கலியுக கண்ணகி என்று. கார்ப்பரேட் கண்ணகியாக இன்றைக்கு கார்ப்பரேட் கம்பெனிகளை வாங்கி குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய, வெட்கமில்லாமல் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய கனிமொழி அவர்களே அன்றைக்கு சொன்னார், எங்கள் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கும் போது அதிமுக ஆட்சியில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு என்று கூறினீர்களே, இன்றைக்கு பல இடங்களில் உங்களை பார்த்து செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், இப்படியெல்லாம் சொன்னீர்களே, இன்றைக்கு அறுபத்தைந்து மரணங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருபத்தி எட்டு மரணங்கள், இன்றைக்கு அறுபத்தைந்து மரணங்கள், இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் என்று கேட்டால் ஓடி ஒளிந்து கொள்கிறீர்களே பத்திரிகையாளர்களை பார்த்து. உங்களுக்கு எங்களுடைய ஆட்சியை பார்த்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து உங்களுக்கு தரம் தாழ்ந்து பேசுவதற்கு என்ன தார்மீகம் இருக்கிறது, என்ன திராணி இருக்கிறது? செய்தியாளர்களை பார்த்து கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வக்கில்லாத கனிமொழி போன்றவர்கள் மக்களவை உறுப்பினராக இருந்து என்ன சாதிக்க போகிறார்கள்? ஆனால் எங்கள் ஆட்சியில் இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் அல்ல, என்னாலும் மக்களின் மனங்களில் நிரந்தரமாக நிறைந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்த போது நம் அண்ணன் பத்து ரூபாய் பாலாஜி, இன்னைக்கு சிறையில் கம்பி எண்ணி கொண்டிருக்கக்கூடிய அஞ்சு கட்சி அமாவாசை பத்து ரூபாய் பாலாஜி அன்றைக்கு என்ன சொன்னார்? எத்தனால் கலந்து விட்டது, மெத்தனால் கலந்து விட்டது, சயனைட் கலந்து விட்டது என்று சால்ஜாப்பு கூறினீர்களே, இன்றைக்கு அறுபத்தைந்து மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது. எங்கள் அமைச்சர்களும் தான் இருக்கிறார்கள். எங்கள் முன்னாள் முதலமைச்சர் என்றைக்கும் மக்களின் நிரந்தர முதலமைச்சர், இருபத்தி ஆறில் ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார், தமிழக அரசியலில் இனிமேல் அண்ணன் எடப்பாடியார் தான் சூப்பர் ஸ்டார் என்று அனைத்து மக்களும் உணர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இங்கே அமைதியாக மக்களின் முதல்வராக உட்கார்ந்து இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறார். பத்தாண்டு காலம் இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஒரு கள்ளச்சாராய மரணங்கள் கூட எங்கள் ஆட்சியில் கிடையாது. எப்படி சாத்தியப்பட்டது? எங்கள் அமைச்சர்கள் எப்படி சாத்தியப்படுத்தினார்கள்? அண்ணன் தங்கமணி அந்த துறையின் அமைச்சராக இருந்தார். எங்கேயும் எதுவும் நடைபெறவில்லை. கொரோனா காலத்தில் கூட ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு கூட எந்த கள்ளச்சாராயமும் விஷச்சாராயமும் வந்து விடாமல் அத்தனை அருமையாக சட்டம் ஒழுங்கை காப்பாற்றினோம். ஆனால் அன்றைக்கு வெட்கம், மானம், சூடு, சொரணை இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தோடு பாலிடாயில் குடிக்கின்ற பன்னாடை உதயநிதி போன்ற பன்னாடை அமைச்சர்களை, இன்றைக்கு குடும்ப அமைச்சர்களை வாரிசு கோட்டாவில் வந்த அமைச்சரை வைத்துக் கொண்டு, தன்னுடைய தங்கை கனிமொழியை வைத்துக் கொண்டு, பத்தாததற்கு தன்னுடைய மனைவியையும் வைத்துக் கொண்டு, ஒரு கருப்பு சட்டையை அணிந்து கொண்டு, கொரோனா காலம் என்று கூட பார்க்காமல் உங்கள் அமைச்சர்களை வைத்துக் கொண்டு வீட்டு வாசலில் பதாகைகளை ஏந்தி மூடு மூடு டாஸ்மாக மூடு என்று கூறினீர்களே ஸ்டாலின் அவர்களே, இன்றைக்கு உங்கள் வாயை மூடிக்கொண்டு அந்த கருணாபுரம் மக்களை கூட பார்க்க செல்ல முடியாமல், தாணி இல்லாமல், தெம்பு இல்லாமல், வெக்கம் இல்லாமல், சூடு இல்லாமல், சொரணை இல்லாமல் சட்டமன்றத்தில் பன்னெண்டு மணிக்கு கேள்வி நேரம் முடிஞ்ச பின்னாடி வர்றீங்களே, எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் எங்களை பார்த்து கேட்கிறீர்கள்? இவர்கள் கருணாபுரம் கள்ளச்சாராய விவகாரத்தில் அதிமுகவினர் நாடகம் ஆடுகிறீர்களாம். எது நாடகம்? கேள்வி நேரம் முடிந்து வந்த பின்னாடி அவசர முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையை ஒரு எழுபத்தைந்து உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினரோடு சேர்த்து எங்களுடைய பொதுச் செயலாளர், பிரதான எதிர்க்கட்சி தலைவர், மக்களின் ஏகோபித்த தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இதை பற்றி விவாதிக்க வேண்டும், எங்களுக்கு ஒரு ஐந்து நிமிடம் கொடுங்கள் என்று சொன்னால் என்ன உங்கள் மரபு மீறிவிடும்? நீங்கள் அப்பாவு என்ற ஒரு அடிமையை வைத்துக் கொண்டு சட்டமன்றத்தை அறிவாலயமாக மாற்றி வைத்திருக்கிறீர்கள். வரும் காலத்தில் இருபத்தி ஆறுக்கு பிறகு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு உங்களுக்கு அறிவாலயம் தான் நிரந்தர சட்டமன்றமாக அமையும். சட்டமன்றத்தை எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நிரந்தர முதலமைச்சராக அலங்கரிப்பார், அலங்கரிப்பார், அலங்கரிப்பார். சட்டம் ஒழுங்கு உங்களுடைய இவ்வளவு பேசுகிறீர்களே, மூன்றாயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப் பொருளை கடத்திய ஜாஃபர் சாதிக் என்கின்ற ஒரு அயலக அணியை உருவாக்கி வைத்துக் கொண்டு அது அயலக அணியா, கஞ்சா அணியா, போதை அணியா என்று தமிழ்நாடை தலைகுனியும் அளவுக்கு இந்தியா முழுவதும் பேசுகிறார்கள். அதே போல இன்றைக்கு சட்டம் ஒழுங்காக இருந்தாலும் சரி, கஞ்சாவாக இருந்தாலும் சரி, கள்ளச்சாராய மரணங்களாக இருந்தாலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நீங்களே சொல்வது போல சீனி சக்கர சித்தப்பா ஏட்டுல எழுதி நக்கப்பா என்று அன்றைக்கு ஒரு காகிதத்தை வைத்துக் கொண்டு என்ன பேசினார் ஸ்டாலின் அவர்கள்? இனி இந்த பிரச்சனை வந்தால் அது கள்ளச்சாராயமாக இருந்தாலும் கஞ்சாவாக இருந்தாலும் போதைப் பொருளாக இருந்தாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொன்னார். இப்ப என்ன அந்த இரும்பு கரத்தை எல்லாம் வித்து தின்னுட்டீங்களா? இரும்பு மொத்தத்தை வித்து கோபாலபுரம் கணக்கில் சேர்த்து விட்டாரா ஸ்டாலின் அவர்களே? உங்களுக்கு மொத்த கணக்கில் சேர்த்து கொண்டீர்களா உங்கள் வீட்டு கஜானாவில்? வேண்டுமென்றால் உங்களுக்கு இரும்பு கரம் வேண்டுமென்றால் சொல்லுங்கள், எங்கள் அண்ணன் எடப்பாடியார் சேலம் ஊருக்காலையில் இருந்து சுத்தமான இரும்பு கரத்தை கொண்டு வந்து தருவார். தில் இருந்தால், திராணி இருந்தால் இரும்பு கரம் கொண்டு அடக்கி பாருங்கள். இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அடக்குவேன் என்று கூறிவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சட்டமன்றத்தில் என்ன கூறினாரோ அதையே இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு ட்வீட் போட்டார் ஸ்டாலின் அவர்கள். செய்தியாளர்களை உங்களுக்கும் தான் சொல்கின்றேன், இந்த ஆட்சியின் லட்சணத்தை உங்களை பார்த்து டெய்லி இந்த தலைப்பு எடுங்க, அந்த தலைப்பு எடுக்காதீங்க, மக்கள் பிரச்சனைகளை எடுக்காதீங்க, எப்போதும் என்னுடைய புகழையை பாடிக்கொண்டிருங்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அவர்களை அவர்கள் உங்களை எல்லாம் ஊடகத்தினர் எல்லாம் மிரட்டி வைத்திருக்கிறாரே, இன்றைக்கு நியாயம் பேசக்கூடியவர்கள் எல்லாம் அடக்கி வைத்திருக்கிறாரே. அவர் இரும்பு கரம் கொண்டு அடக்கியது எது தெரியுமா? பஞ்சு மிட்டாய் விற்றவனையும் இரும்பு கரம் கொண்டு அடக்கியது, பஞ்சு மிட்டாய் விட்டவனையும் கிளி ஜோசியம் பார்த்தவனையும் அந்த சோசியல் மீடியாக்கள் இந்த ஆட்சியின் அநியாயங்களை எடுத்து கூறுபவர்களையும் தான் இவர் இரும்பு கரம் கொண்டு அடக்கி இருக்கிறார். இதுதான் இவர் இரும்பு கரம் கொண்டு அடக்கிய லட்சணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு ட்வீட் போடுறார். என்ன போடுறார்? அது கஞ்சா, போதை பொருட்கள், கள்ளச்சாராயம் எதுவாக இருந்தாலும் மரக்காணம் கள்ளச்சாராயம் இருபத்தி மூன்று பேர் மரணத்திற்கு பிறகு நான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று கூறினார். இன்னைக்கு அந்த இரும்பை எல்லாம் வித்து தின்னுட்டு வெக்கம் இல்லாம சட்டமன்றத்தில் மீண்டும் வந்து அதையே ஒப்படைக்கிறார். அதையும் எழுதி பார்த்து படிக்கிறார். யானை வரும் முன்னே மணி யோசை வரும் பின்னே, மதில் மேல பூனை மேல என்று சொல்லக்கூடியவர் அம்மையார் துர்கா ஸ்டாலினுக்கு ஒரே ஒரு கோரிக்கையை நான் வைக்கிறேன். டெய்லி அவருக்கு நாலு இட்லி காலையில வச்சு அனுப்புறதுக்கு அனுப்பும் போது, சட்டமன்றத்துக்கு அனுப்பும் போது உருப்படியா ஒரு பழமொழியை மனப்பாடம் பண்ணும்படி சொல்லி கொடுத்து அனுப்புங்கம்மா தயவு செய்து. இந்த லட்சணத்தில் இருக்கக்கூடிய இவர் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று மீண்டும் இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அதே மாதிரி இனிமேல் நான் கள்ளச்சாராயத்தை என்னுடைய ஆட்சி காலத்தில் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று மீண்டும் அதே ட்வீட்டை காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டிருக்கார். அதையும் கூட எழுதி கொண்டு வந்து படிக்கக்கூடிய, எழுதி கொண்டு வந்ததையும் தப்பும் தகருமாக படிக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர், ஒரு அவரை ஒரு மக்கு சுப்பிரமணி, மா சுப்பிரமணி, மாசு மாசு என்கிறார்களே, அந்த மக்கு சுப்பிரமணியை உலகத்திலேயே இது மாதிரி ஒரு சுகாதாரத்துறை அமைச்சரை நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது. அவர் ஒரு ஓமிப்ரசோலுக்கும் ஃபோமிபைசோலுக்கும் வித்தியாசம் தெரியாத எங்கள் அண்ணன் அவர்கள் அங்கே போய் இந்த மருந்து இல்லை, இது உயிர் காக்கும் மருந்து என்று சொன்னவுடன் அதை படிக்க கூட தெரியாமல் அங்கே வந்து நின்று கொண்டு தப்பும் தகருமாக எதை எதையோ தூக்கி வந்து வச்சுக்கிட்டு அவர் இப்படி சொல்லிவிட்டார் அப்படி சொல்லிவிட்டார் என்று கேலி பேசுகிறீர்களே. உலகத்திலேயே எங்களுடைய அண்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி மருத்துவத்துறைக்கு லாயக்கே இல்லாத ஒரு மக்குத்துறை அமைச்சர், மருத்துவத்துறையை இன்னைக்கு மரணித்த துறையாக மக்குத்துறையாக ஆக்கி வைத்திருக்கக்கூடிய மாசு போன்ற அமைச்சர்களை வைத்துக் கொண்டு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் இரும்பு கரம் கொண்டு அல்ல பிளாஸ்டிக் கரம் கொண்டு கூட நீங்கள் எதையும் அடக்க மாட்டீர்கள் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். வரப்போவது சட்டமன்ற தேர்தல். எப்போது தேர்தல் வரும், எப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி வரும் என்று மக்கள் எல்லாம் தயாராக இருக்கிறார்கள். உங்கள் சட்டம் ஒழுங்கு நீங்கள் ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும் என்று மக்கள் அனைவரும் வயிற்றெரிச்சலோடு மீண்டும் வரப்போகின்ற தேர்தலுக்காக காத்திருக்கிறார்கள். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். மீண்டும் சொல்கிறேன், இன்றைக்கு சின்ன குழந்தை முதல் பெரியவர் வரை பாடுகின்ற ஒரே rhymes twinkle twinkle little star. தமிழக அரசியலில் இனிமேல் அண்ணன் எடப்பாடியார் தான் super star, super star, super star. இந்த அறப்போராட்டம் நிச்சயம் வெல்லும்.
Taste Daily. Taste the Daily. பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.